ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
I B C Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். இன்றைய காலத்தை பொறுத்தவரையில் இந்த உலகத்தில் ஏராளமான விடயங்கள் உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கு. அதுவும் நடந்து முடிந்திருக்கக்கூடிய இஸ்ரேல் ஹமாஸ் போர் வந்து ஒரு நல்லதொரு செய்தியை இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கிறது. அதுவும் இந்த பணைய கைதிகள் நேற்றைய நாள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி ஹமாஸில் இருக்கக்கூடிய ஏராளமான அதே போல பலஸ்தீன மக்கள் வந்து மீளவும் தங்களுடைய இடத்திற்கு நகர்ந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இந்த போர் முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்திலும் இன்னொரு போர் மிகவும் தீவிரமாக நடைபெற ஆரம்பமாக போகின்றது. அதுவும் ரஷ்யா உக்ரைனுக்கு இடையிலான இந்த போர் அடுத்த கட்டம் நோக்கி நகர்வதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இட்டிருக்கிறார் அப்படி என்றே சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்லாது டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்க போகிறது? ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார், இன்னொரு போரை அடுத்த கட்டம் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஆயத்த பணிகளில் ஈடுபடுறாரா அல்லது அடுத்த கட்ட போரை அவரும் சேர்ந்தே நடத்த போறாரா, ஒரு நாட்டிற்கு உறுதுணையாக நின்று அடுத்த போரையும் அவர் கொண்டு செல்ல போகின்றாரா என்ற கேள்விகள் பல பேரோடு மத்தியில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நேற்றைய நாளும் ஒரு முக்கியமான அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விடுத்திருக்கிறார். அந்த செய்திகளோடு தான் இன்றைய நாளும் உலக வலம் உங்களிடம் வந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல எதிர்கால திட்டங்களையும் இப்போது முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தற்போது ஹமாஸ் அதே போல இஸ்ரேல் போர் ஒரு கட்டமாக முடிவுக்கு வந்திருக்கிறது. ஏராளமான இழுபறிகளுக்கு மத்தியிலும் கூட இந்த போர் முடிவுக்கு வந்திருக்கிறது. மற்ற பக்கம் உக்ரைன் மற்றும் ரஷ்ய போர் மிகவும் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மற்றும் ஒரு அறிவிப்பை, அதிலும் இந்த போரில் மற்றும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகின்றேன் என்று சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் உக்ரைனுக்கு அதிநவீன ஏவுகணை ஒன்றை வழங்குவதற்கு தான் சிந்தித்து வருவதாகவும் சொல்லி இருக்கிறார். இந்த சொல்லு மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ரஷ்யாவை பொறுத்தவரையில் இது ஒரு அச்சத்தை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஏன் அப்படி என்று கேட்டா அந்த ஏவுகணையை உக்ரைனுக்குத்தான் அவர் வழங்க போவதாக சொல்லி இருக்கிறார். அதிலும் இந்த ஏவுகணையை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டதாக இருக்கும் இந்த ஏவுகணை, அதுதான் ரொம்ஹாக் என்று சொல்லப்படுகின்ற ஏவுகணை. உதாரணமாக இந்த ஏவுகணை உக்ரைனுக்கு வழங்கப்படுமாக இருந்தால் உக்ரைனில் இருந்து ரஷ்யாவினுடைய தலைநகர் டமஸ்கக்கிற்கு ஏவி தாக்கி அழிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு தூரம், அதிலும் ஆயிரத்தி எழுநூறு மைல் தொலைவிற்கு, அதுவும் இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தாக்கி அளிக்கக்கூடிய சக்தி கொண்டதாக அதிநவீன ரொம்ஹாக் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஏவுகணையாக அது இருக்க போகின்றது. இதுவரைக்கும் அமெரிக்காவால் வழங்கப்படவில்லை என்று சொல்லியும் அதே போல சில நேரம் இது கொடுக்கலாம் அல்லது கொடுக்காமலும் விடலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த அறிவிப்பை அறிவித்திருக்கிறது. அறிவிப்புக்கு முன்னாலும் கூட இதற்கு முன்னால் பல தடவைகள் உக்ரைன் வந்து அமெரிக்காவிடம் இதனை தரும்படி கேட்டிருக்கிறார்கள். பல ஜனாதிபதிகள் ஆட்சியில் இருந்தாலும் கூட, குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பிற்கு முன்னதாக ஜோ பைடன் அமெரிக்காவை ஆண்டிருந்தாலும் கூட அப்ப அப்போதைய கால பகுதியிலும் கூட ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி வந்து இந்த ஏவுகணையை தங்களுக்கு தரும்படியும் வந்து வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஆனாலும் அது மறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்காலத்தை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இந்த ஏவுகணையை தந்தால் தங்களுடைய போரின் பலம் மிகவும் அதிகரிக்கும் என்று சொல்ல இருக்கிறார் விளாடிமிர் செலன்ஸ்கி. ரஷ்யாவை மிகவும் இலகுவான முறையில் தாக்கலாம். அதே போல இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், அதே போல இதற்கு முன்னர் இருந்திருக்கக்கூடிய ஜோ பைடன் போன்றவர்களும் அவர்களுக்கு தர மறுத்திருக்கிறார்கள். ஆனாலும் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் இதனை கொடுக்கலாம் என்று சொல்லி இருக்கிறார். ஆனாலும் அது உறுதியாக சொல்லவில்லை. கொடுக்கலாம் அல்லது கொடுக்காமல் போகலாம் என்று சொல்லி இரட்டிப்பாக அந்த விஷயத்தை அவர்கள் சொல்லி இருக்கிறார். இந்த திடீர் அறிவிப்பு ஏன் வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படி என்று சொல்லி பலரும் கேட்டிருக்கிறார்கள். ஏன் இந்த அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முன்னைய காலத்தில் கேட்டும் கொடுக்காத ஒரு ஏவுகணையை ஏன் இப்போது கொடுக்கிறார் அப்படி என்று சொல்லி பல பேர் கேட்டிருக்கிறார்கள். இதற்கு ஏன் அப்படி என்று சொல்லி சொன்னால், உக்ரைன் ஜனாதிபதியோடு டொனால்ட் ட்ரம்ப் பல மணி நேரமாக தொலைபேசி உரையாடலை மேற்கொண்டிருக்கிறார். அதை அடுத்து தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆனாலும் இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செய்தியினால் ரஷ்யா மிகவும் கடும் கண்டனத்தை வெளியிட்டிருக்கிறது. இதனால் இந்த ஏவுகணை கொடுக்கப்படுமாக இருந்தால் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்று சொல்லியும், இனி வரக்கூடிய காலங்களில் அழிவுகள் பெரும் எண்ணிக்கையில் நடக்கும் என்று சொல்லியும், இது யாருக்குமோ அல்லது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி, அது மாத்திரமில்லாது ரஷ்யா இன்னொரு விஷயத்தையும் சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டா, இந்த விடயம் டொனால்ட் ட்ரம்பிற்கும் நல்ல விடயம் இல்லை. அது மாத்திரமின்றி ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உறவுக்கு இது நல்லது இல்லை என்று சொல்லி ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து ஒரு எச்சரிக்கை மாதிரியான ஒரு செய்தியை வந்து விடுத்திருக்கிறார். ஆனாலும் மற்ற பக்கத்தில் உக்ரைன் இந்த ஏவுகணையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. அதை வைத்து தான் எப்போதும் தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லியும், அதே போல ரஷ்யாவை இனி வரக்கூடிய காலங்களில் தான் உன்னிப்பாக அவதானித்து, அது மாத்திரமல்லாது இந்த ஏவுகணை மூலமாக அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியும் போர்ல தான் வெற்றி பெறுவேன் அப்படி என்று சொல்லியும் இந்த ஏவுகணையை ஒரு பக்கம் உக்ரைன் நாட்டவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த அமெரிக்காவினுடைய ரொமஹக் ஏவுகணை உக்ரைனிடம் போகுமாக இருந்தால் அவர்கள் அதற்கு உத்தியோகபூர்வமாக ஒரு பெயரையும் வைப்பதற்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பிஜிஎம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது என்று சொல்லப்படுகின்ற பெயர் இதற்கு உத்தியோகபூர்வமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிநவீன ஏவுகணையை அமெரிக்கா வழங்குமாக இருந்தால் அமெரிக்க அதிபர் இந்த அறிவிப்பை ஒரு அடுத்த கட்ட போர் நகர்விற்கு ஒரு படிப்படியாகத்தான் பயன்படுத்த போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது உக்ரைனுக்கு சொன்ன சில நேரங்கள்ல இது நடக்குமாக போனால், ஆனால் இது ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை செய்கின்ற போது இனி வரக்கூடிய நாட்களில் போர் நிறுத்துவீர்கள் என்றால் இந்த ஏவுகணை அவர்களுக்கு வழங்க முடியாது அப்படி என்று சொல்லி ஒரு டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு நகர்வாகத்தான் இருக்கிறது. இப்படியாக நீங்கள் போரை இனி வரக்கூடிய காலத்தில் நிறுத்துவீர்களாக இருந்தால் ரஷ்யாவிடம் சொன்ன வார்த்தை அதை நான் உங்களிடமே நான் தந்து வரேன். அதே போல உக்ரைனிடம் இருக்கக்கூடிய வார்த்தையும் இதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்படியாக இதில் இந்த ஏவுகணை கொடுப்பதும் கொடுக்காமல் விடுவதும் ரஷ்யாவின் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி ட்ரம்ப் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது உக்ரைனுடனான போரை ரஷ்யா விரைவில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் உக்ரைன் நீண்ட காலமாக கோரி வரக்கூடிய இந்த ரோம்ஹாக் ரக ஏவுகணைகளை அந்த நாட்டிற்கு தாங்கள் அளிக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இப்படியாக இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்காக அந்த நாட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது தனது விமானத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பை அவர் நடத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்லாது இந்த உக்ரைனுடைய போர் ஒப்பந்தத்தை மேற்கொள்ள ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தலைமையிலான ரஷ்ய அரசுக்கு கூடுதல் அழுத்தம் கொடுப்பேன், அதே போலத்தான் இந்த போரில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய ஆயுதம் ஒன்றையும் உக்ரைனுக்கு அளிக்கும் விவகாரத்தை தான் கையில் எடுப்பேன் அப்படி என்று சொல்லியும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு எச்சரிக்கை மூலமாக தெளிவுபடுத்தி இருக்கிறார். போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வாருங்கள், இல்லை என்றால் நான் உக்ரைனுக்கு ரொமஹக் ஏவுகணையை அனுப்புவேன் என்று சொல்லியும் புடினிடம் அவர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். இப்படியாக இந்த ஆயுதத்தை நீங்கள் உக்ரைனுக்கு அனுப்பலாம், அனுப்பாமல் கூட போகலாம், ஆனால் இந்த விவகாரத்தை முன்னெடுத்து செல்வது மிகவும் அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாது இந்த ரொமஹக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான ஆயுதம், அதற்கு தாக்குதல் திறன் மிக்கதும் அதே போல இந்த உக்ரைனுடைய கைகளுக்கு சேர்வதை ரஷ்யா ஒருபோதும் விரும்பாது அப்படி என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆயுதத்தை நாங்கள் உக்ரைனுக்கு அனுப்பலாம் அல்லது அனுப்பாமல் கூட போகலாம் அப்படி என்று கூட. அதே போல ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பு தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ரொமஹக் ஏவுகணை விவகாரம் முதல் படியாக இருக்கும் என்று சொல்லியும் இந்த அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த காலங்களில் இந்த போர்களை உலக நாடுகளில் இருந்து முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய கடும் முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த நிலையில தான் ஒரு போர் முடிவுக்கு வரப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக இந்த உக்ரைன் போரையும் அவர் முடிவுக்கு கொண்டு வருவாரா என்று சொல்லி பலர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மீண்டும் நாளைய நாள் சந்திக்கலாம் உலக வளத்தோடு. நன்றி.